வழங்கப்பட்டுள்ள தண்டனைக்கு எதிராக வரும் ஞாயிற்றுக்கிழமை இளைஞர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆர்ப்பாட்டம் பரிசில் உள்ள பிளேஸ் டி லா ரிபப்ளிக் சதுக்கத்தில் இடம்பெற உள்ளது. பல்வேறு இளைஞர் கழகங்கள், அமைப்புகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். குறிப்பாக எல்யூனியன் சிண்டிகே லைசீன், எல்யூனியன் எட்யூடன்ட் எட்லா ஜூன் கர்தே போன்ற மாணவர் அமைப்புகளும் இதில் பங்கேற்க உள்ளனர். அதேவேளை மரீன் லு பென்னுக்கு ஆதரவாக பல்வேறு ஆதரவு கருத்துக்கள் இணையம் முழுவதும் ஆக்கிரமித்துள்ளன. அவரது ரசம்பிள்மெண்ட் நேஷனல் கட்சியில் புதிதாக 20,000 பேர் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மரீன் லு பென் மீது தகுதியின்மை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பொது நிதியை கட்சி பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தியதாக அவருக்கு 5 ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையாகும். முதல் 2 நாட்களில் 10,000 பேர் கட்சியில் இணைந்துள்ள நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை 20,000 ஆகஸ்ட் உயர்வடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.